அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் முதல் மாதமாக இருக்கக்கூடிய ஜனவரி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது போது கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக ஜனவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்த விஷயங்களில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை பார்க்கும்போது மிக வலுவாக அதீத நன்மை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது ஏழில் குரு ஐந்தில் சனி ஆறில் ராகு மூன்றில் செவ்வாய் போன்ற கிரக அமைப்புகள் ஈஸ்வர யோகத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் மாதமாக இருக்கக்கூடிய ஜனவரி மாதத்தில் பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பதால் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் பல்வேறு தருணங்களில் அமைகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன அது மட்டுமல்லாது பெற்ற மாற்றத்தை சந்தித்தாலும் தங்களுடைய இயல்பில் இருந்து மாறாத கிரக அமைப்புகள் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறந்த மாற்றம் என்பது உருவாக போகிறது ஆனால் அதே சமயம் உங்களுடைய பண்புகளில் விதமான மாற்றமும் இல்லாமல் விரைந்த தனலாபத்தை பெறக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக இருக்கிறது ஏனென்றால் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க இது சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மேசராசியில் குரு சஞ்சரிக்கும் போது அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வெற்றி பாருங்க இது பல்வேறு தருணங்களில் இணைக்கக்கூடிய காரியங்களை அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது ஜீவனக்காரராக இருக்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அவர் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்பராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க கும்பத்தில் சனி இருக்கும் போது குடகுடமாய் நன்மை என்று சொல்வார்கள் அப்படிப்பட்ட இந்த தருணத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் எந்த பணியாக இருந்தாலும் நிறைந்த முன்னேற்றம் நிச்சயமாக உருவாகக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனி ஏழரை சனியாகவோ அஷ்டம சனியாகவோ இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாத ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான வாய்ப்பை இந்த தருணத்தில் கும்பராசியில் வீற்றிருப்பதால் மிக அபரிவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார்கள் இது நிறைந்த தொழில் ரீதியான முன்னேற்றத்தையும் உத்தியோக ரீதியான பல சலுகைகளையும் எதிர்பாராத அதிரடியான திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்த கிரகங்களாக உள்ள ராகு மற்றும் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போதும் இரண்டு கிரகநிலைகளும் தங்களது சமய கிரகமாக இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கின்றன அதில் குறிப்பாக ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் ஆட்சி வீடான கன்னி ராசியிலும் அமர்ந்திருக்கிற ஆரங்க இது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் பல்வேறு தருணங்கள்ல முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுக்க போகிறது அது மட்டுமல்லாது குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேச ராசியில் அமர்ந்திருப்பது போல் செவ்வாய் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிற இது பல்வேறு வகையில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை செவ்வாயின் மீது அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணம் பல்வேறு விதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாரு முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த மாதத்தின் முற்பகுதியில் அதாவது ஜனவரி மாதத்தின் முற்பகுதியில் ராசியிலும் பிற்பகுதியில் மகர ராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறாரு சூரியனுடைய இந்த அமைப்பு வாழ்வில் இன்பம் பிறப்ப வாய்ப்பையும் பொங்கல் எப்படி பொங்கி வருகிறதோ அதுபோன்று செல்வ செழிப்பு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாரு செவ்வாய் மற்றும் சூரியனின் அமைப்பு மிக சிறந்த மாறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அதே சுக்கிரன் இந்த தருணத்தில் முற்பகுதியில் ராசியிலும் பிற்பகுதியில் ராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறாருங்க புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் மூன்று சஞ்சரிக்க போகிறார் விருச்சக ராசியிலும் தனுசு ராசியிலும் மகர ராசியிலும் புதன் சஞ்சரிக்க புதனின் அமைப்பு பல்வேறு விதமான மாறுதலை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சந்திரனை வரைக்கும் அஷ்டமத்தில் இரண்டரை தினங்கள் சஞ்சரிப்பார் அந்த மட்டும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் மற்ற தருணங்கள் சாதகமாக அமையும் அதே சமயம் எங்களுடைய பண்புகள்ல மிகப்பெரிய அளவுல சிறந்த முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக அமைய போகிறதுங்க உதாரணமாக ஒரு பூனை ஒன்று இருக்கிறது அந்த பூனையை ஒரு நபர் காதலிக்கிறாருங்க பூனையின் மீது அளவற்ற அன்பும் அளவற்ற காதலையும் வெளிப்படுத்துகிறார் நான் திருமணம் செய்து கொண்டால் இந்த பூனையை தான் திருமணம் செய்து கொண்டுவேன் என்று அடம் பிடித்து தன் தந்தையிடம் செல்கிறாருங்க தந்தையிடம் சென்று எனக்கு எப்படியாவது இந்த பூனையுடன் திருமணம் செய்து வையுங்கள் என்று சொல்கிறார் அதற்கு தந்தை அப்படி என்றால் நான் ஒரு விஷயம் செய்கிறேன் என்று இறைவனிடம் பிரார்த்திக்கிறாருங்க பிரார்த்தி பிரார்த்தனை செய்து இறைவனிடம் வேண்டி அந்த பூனையை ஒரு அழகான பெண்மணியாக மாற்றுகிறாருங்க அப்படி பெண்மணியாக மாற்றியதற்கு பிறகு தன்னுடைய அந்த பெண்மணியுடன் முதல்வனுக்கு திருமணத்தை ஏற்பாடு செய்து நடத்துகிறார் அந்த பெண் உலகத்திலேயே மிக சிறந்த அழகியான தோற்றம் கொண்டவளாக இருக்கிறார் அற்புதமான பல பண்புகளை கற்றுக் கொடுத்திருக்கின்றனர் அந்த தந்தைக்கும் மகனுக்கும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆனால் அதே சமயம் திருமணம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் மனவேடையில் போது அந்த மனமேடைக்கு அருகாமையில் ஒரு எலி இங்கிருந்து தாவி குதித்து செல்வதை கண்டவுடன் அந்த மனப்பெண் அந்த எலியை இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் யதார்த்தமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது நாம் எப்படிப்பட்டவர்கள் நம்மளுடைய குணம் எப்படிப்பட்டது என்பதை அந்த சூழ்நிலையானது வெளிப்படுத்துகிறது அதே போன்றுதான் இந்த தருணத்தில் நம்மது மற்றவர்களுடைய பாசம் அன்பு இல்லை வெறுப்பு தான் அதீதமாக இருந்தாலும் மற்றவர்கள் மீது இருக்கக்கூடிய அன்பு குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்கள் நண்பர்களிடம் இருக்கக்கூடிய அன்பு உங்களின் பண்பை மாற்றாத ஒன்றாக பார்க்கப்படுகிறது அவர்கள் எவ்வளவுதான் துரோகம் செய்தாலும் அவற்றை மன்னித்து அவர்களுடைய செயல்படக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைய போகிறதுங்க எனவேதான் கிரகநிலைகளின் அமைப்பு இப்படி இருப்பதால் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக உள்ளது துலாம் ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் மிக வலுவாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பில் ஏழில் குரு வீட்டில் இருப்பது எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும் திட்டமிட்டபடி அனைத்து விதமான குடும்ப ரீதியான பணிகளை மேற்கொள்ள முடியும் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் தங்கு தடையின்றி நடைபெறும் திருமணம் குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வு மிக சிறப்பாக யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது அது மட்டுமல்லாது பூர்வ புண்ணியமாக அமர்ந்திருக்கிறோகாதிபதியாக இருப்பது அமோகமான மாற்றத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அதைவிட அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ராகு ஆறில் இருக்கிறார் மோற்றக்காரகரான கேது விரயத்தில் இருந்தாலும் சுப விரயத்தை அதீதமாக பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு ஜீவனஸ்தானத்தை சனி மிக வலுவுள்ளதாக மாற்றுவதால் தருணத்தில் எதிர்பார்க்கிறபடி உண்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு அதிலும் குறிப்பாக உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் கிடைக்கும் எதிர்பார்த்தபடி பல்வேறு விதமான நன்மையும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை சனி தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் உங்களுடைய திட்டங்கள்ல நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் வாகிறது இந்த தருணத்தில் மிக வலுவாக செவ்வாய் மூன்றில் இருக்கிறாரங்க மங்கள காரகனான செவ்வாய் மூன்றில் இருப்பது முன்னேற்றத்திற்கு இடக்கூடிய அனைத்து விதமான பணிகளையும் தவிடபடியாக்குகிறது நீங்கள் எதிர்பார்க்கிறபடி புதிய நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும் எந்த தொழிலை மேற்கொண்டாலும் அலைச்சலும் சிரமமும் இல்லாமல் செய்து முடிக்கலாம் ஏனென்றால் இந்த தருணத்தில் சூரியன் மூன்றில் இருக்கிறார் பெரும்பாலும் பிற்பகுதியில் நான்கிற்கு சென்றாலும் நல்ல ஒரு முன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகிறது சுக்கரனின் அமைப்பு ரெண்டு மற்றும் மூன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க பெரும்பாலும் தனஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக புதிதாக பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்து கிடைக்கிறது புதனின் அமைப்பும் சாதகமாக இருக்கிறது சந்திரன் இந்த தருணத்தில் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வை மற்ற தருணங்கள் மிக சிறப்பாக அமையும் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள துலாம் ராசிக்காரர்கள் நிச்சயமாக உடற்பயிற்சி மனப்பயிற்சி மேற்கொள்ள வேண்டிய ஒரு பார்க்கப்படுகிறது வலிமைப்படுத்தக்கூடிய நிகழ்வாக பல மேற்கொள்ளலாம் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த தருணத்தில் ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் வாழ்வில் இனிதாக கிடைக்கும்